குருவே சரணம். ஒரு பக்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா குருமார்கள் தான் சீடர்களை சோதிப்பார்களா? சீடர்கள் குருமாரை சோதித்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இதுக்கு ஒரு சின்ன காரணம் சொல்லிடுறேன். பதஞ்சலி அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார். அந்த சித்தர் என்ன பண்ணாருன்னா, முன்னாடி திரை இருக்கும், அதாவது துளசி திரை போட்டிருப்பார். அந்த துளசி திரை திரைய பின்பக்கத்தில் தான் சித்தர் இருப்பார், சீடர்களை வழி நடத்துவார். ஒருபோதும் சீடர்கள் அவரை பார்த்தது கிடையாது. சரியா? சரி, இவரை நம்ம நேருக்கு நேராக எப்போ தான் பார்க்கறது, எப்படியாவது பார்த்துடணும்னு சொல்லிட்டு சீடர்கள்லாம் வந்து ஒன்றா கூடியிருக்கிறாங்க. ஒரு சீடர்கள் மட்டும் தன்னுடைய குருவை பற்றி புகழாரம் சொல்கிறதுக்காக வெளி உலகத்துக்கு போயிட்டார். மற்ற சீடர்கள்லாம் அங்கே இருக்காங்க. அந்த சீடர்கள் என்ன பண்ண போறாங்கன்றது குருவுக்கு தெரியும். குருமார்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்காது. என்ன அடுத்தது நடக்க போகுதுன்றது தெரியும். ஏன்னா ஏற்கனவே ஒரு குரு வந்து நடந்து போறாரு. அதாவது பனைமரம் இருக்கு, அந்த பனைமரத்தில் பதனி இறக்குறாங்க. அங்கே அந்த பதனி இறக்குறவர்கிட்ட போய் குரு என்ன சொல்றாருன்னா, கல் ஒரு கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு குடிக்கிறாரு. என்னடா நம்ம குரு கல் குடிக்கிறாரே, அப்போ நம்மளும் குடிக்கலான்னு சொல்லி சீடர்களும் கல் குடிச்சிடுறாங்க. ஆனால் குரு வந்து பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை சோதிக்கிறாரு. எப்போதுமே குரு சீடர்களை சோதிப்பது உண்டு. சீடர்கள் குருவை சோதித்தால் என்ன நடக்கும்ன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போ கல்லை குடிச்சிடுறாங்க. அடுத்தது இரும்பு ஆலைக்கு போகிறாரு குரு. இரும்பு ஆலையில் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இரும்பு உருக்கி வருது இல்லையா, அதை அப்படியே கையில் அள்ளி குடிக்கிறாரு. ஐயோயோ, நம்ம குருவை நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நம்ம அவரெல்லாம் என்ன செய்கிறாரோ அது திருப்பி நம்ம செய்யலான்னு பார்த்தா நம்ம செத்து போயிட மாட்டேங்குதுன்னு பயந்துடுறாங்க. யாரும் சீடர்கள் பயந்துடுறாங்க. அடுத்தது இந்த பதஞ்சலிக்கும் சீடர்களுக்கும் நடந்துச்சு இல்லையா, அதை நான் சொல்லிடுறேன். பதஞ்சலி அந்த பக்கம் இருக்காரு, திரைக்கு பின்னால பக்கம் இருக்காரு. இவர் என்னதான் பண்றாரு, ஏன் இவர் நம்மளுக்கு முகத்தை காட்ட மாட்டுறாருன்னு சொல்லி சீடர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த திரையை ஒதுக்குறாங்க. திரையை ஒதுக்குன கணமே சீடர்கள் அத்தனை பேரும் தன் குருமாருடைய பதஞ்சலி சுவாமிகளுடைய பதஞ்சலி சித்தருடைய அந்த சுவாச காத்து பட்டு அத்தனை பேரும் இறந்து விடுறாங்க. அப்ப இவங்க இறக்க போறாங்கன்றது குருவுக்கு தெரியும். ஏன் தடுக்கலை? குருவை சோதித்தால் மறுகணமே மரணம் என்பது சீடர்களுக்கு தெரியணும் என்பதற்காக தான் இந்த விசித்திரத்தை அவர் மறைத்தார். அதனால்தான் இன்ன வரைக்கும் அவருக்கு ஒரே சீடனாக நின்றார், மற்றவர் எல்லாமே இறந்தார். அந்த ஒரு சீடனும் எங்க போனார்? வெளி உலகத்துக்கு தன் குருவை பற்றி பெருமை பேச போனார் இல்லையா, அவர் மட்டும்தான் நின்றார். அதனால குருமார்களை சோதிப்பது தவறு. சீடர்களை குரு சோதிக்கவில்லை என்றால் அது தவறு. அதனால குருவை சோதிப்பது சீடர்கள் அல்ல, சீடர்களை தான் குரு சோதிக்க வேண்டும். ஏன்னா பக்குவப்படுத்துதல் அந்த பக்குவப்படுத்துதலுக்கு குரு சோதிக்கிறது. அவர் கேட்ட கேள்வி, குரு சீடர்களை சோதிக்கிறது போல் சீடர்கள் குருவை சோதிக்கலாம்னா சோதிக்க கூடாது. குருவே சரணம். குரு பக்தி என்பது பெரும் பக்தி. குருவை பின்பற்றுவது என்பது ஆராய்ச்சியிலும் இணைய முடியாத ஒன்று. அதையும் சேர்ந்து இணைந்து வராங்கன்னா அதுதான் மிகப்பெரிய பக்தி. குருவே சரணம். நமது ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம் வாங்க, அனைத்து தொல்லையும் ஒதுக்கிவிட்டு தெய்வ அருளோடு போங்க.